வால்பாறையில் நகராட்சி நகர்மன்ற தலைவி மற்றும் ஆணையாளரை எதிர்த்து கவுன்சிலர்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் நகர்மன்ற தலைவி அழகு சுந்தரவல்லி மற்றும் ஆணையாளரை கண்டித்து பதினேழாவது வார்டு கவுன்சிலர் ஜே மணிகண்டன், மூன்றாவது வார்டு கவுன்சிலர் ஜே வீரமணி, பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் ரவிச்சந்திரன், ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் மகுடீஸ்வரன் ஆகியோர் இணைந்து தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும், நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதத்தில் வால்பாறை நகராட்சியில் பொதுமக்களின் நலன் கருத்தில் வளர்ச்சி பணிகளை செய்யாமல் செய்ததாக அரசு நிதியை சுரண்டி வரும் நகராட்சி அதிகாரிகளையும் நகராட்சி நகர்மன்ற தலைவர் மற்றும் அவரது கணவர் செல்வத்தை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் உள்ள வார்டுகளில் பணி செய்யாமலே நகராட்சி பணத்தை திருடியதாக புகார் அளிக்கப்பட்டு அதன் பெயரில் நீதிமன்ற வாயிலாக அனுமதி பெற்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நல்லகாத்து, இஞ்சிப்பாறை, முடி தாயமுடி, ஜெஜமுடி, குரங்குமுடி, முருகன் எஸ்டேட் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு வால்பாறை பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இவர்களை கண்டிக்கும் விதத்தில் பல கோடி ரூபாய்களில் பினாமி பேரில் எடுக்கப்பட்டதாக நகராட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் வளர்ச்சி பணியில் சாலை, தெருவிளக்கு, மயான கூரை, பயணியர் நிழற்கூடை என பயணிகள் துவங்கப்பட்டு பணிகள் முடிக்காமலே பல கோடி ரூபாய்களை கையாடல் செய்து சுபயோகமாக வாழ்வதாக கவுன்சிலர் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே வால்பாறை நகராட்சியில் இருக்கும் பணத்தை வீணடிக்காமல் பொதுமக்களுக்கு தேவையான பணிகளை செய்து தராமல் பணம் மற்றும் குறிக்கோளாக கொள்ளையடிக்கும் கும்பல் எனவும் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நிகழ்ச்சியில் காவல்துறை பாதுகாப்புடன் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் விடியல் ஆட்சியில் இது போன்ற கொள்ளை நடப்பது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்துக் கொள்கிறார்களா அல்லது இதற்கு உடந்தையாக உள்ளார்களா என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் திகைப்பில் ஆழ்த்தியுள்ளது.